بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யாத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். இன்னா அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மத் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈரோடு மாவட்டம் திண்டல் கிளை சார்பில் நடத்தப்படும் மதரசா ஆண்டு நிறைவு நிகழ்ச்சியில் இன்று நாம் அனைவரும் ஒன்று திகழ்ந்திருக்கிறோம். இந்த தருணத்தில் எனக்கு பேச கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னவென்றால் கற்கை நன்றே. இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு கல்வி என்பது மிகவும் அவசியமாக வந்திருக்கின்றது. ஆனா இன்றைக்கு வாழக்கூடிய மனிதர்கள் எப்படி இருக்காங்கன்னு சொன்னா, எங்களுக்கு இந்த கல்வி வேண்டாம், எங்களுக்கு பணம் இருந்தா போதும்னு சொல்லி பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக வந்து சென்று கொண்டு இருக்கிறாங்க. ஒரு மனிதரிடத்துல பணம் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த மனிதரிடத்துல இருந்து இந்த பணத்தை பறிச்சிருவாங்க, அந்த மனிதரிடத்துல இருந்து அந்த பதவியை பறிச்சிருவாங்க, அந்த மனிதரிடத்துல இருந்து எல்லாத்தையுமே பறிச்சிருவாங்க. ஆனா பறிக்கவே முடியாதது ஒன்று என்னவென்று சொன்னால் அது இந்த கல்வி மட்டும்தான். இந்த கல்வியை மட்டும் எந்த ஒரு மனிதரிடத்துல இருந்து யாராலுமே வந்து பறிக்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த கல்வியை நம்ம கற்றுக்கொள்வதற்கு மிகவும் கடமைப்பட்டு இருக்கிறோம். இன்றைக்கு இந்த உலக கல்வியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, இந்த உலக கல்வி இன்றைக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு மிகவும் அவசியமாக இருக்கின்றது. மார்க்க கல்வி நாளை மறுமையில சொர்க்கத்துக்கு கொண்டு செல்வதற்கு மிகவும் அவசியமாக இருக்கின்றது. இன்னும் நம்ம சொன்னா இந்த உலக கல்வியை கத்துக்கிட்டோம்னு சொன்னாதான் நம்மளால அந்த மார்க்க கல்வியை கத்துக்க முடியும். உலக கல்வியில போய் நம்ம படிச்சுட்டு வந்தோம்னு சொன்னாதான் மார்க்க கல்வியில இருக்கிற அந்த ஹதீஸாக இருக்கட்டும் அதெல்லாம் நம்மளால வந்து படிக்கக்கூடியவங்களாக இருப்போம்.
அப்ப இந்த உலக கல்வி கத்துக்கிட்டோம்னு சொன்னாதான் நம்மளால இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள முடியும். அதுக்குன்னு வெறுமனே இன்றைக்கு சிலர் எப்படி இருக்காங்கன்னு சொன்னா, எங்களுக்கு உலக கல்வி இருந்தா போதும், உலக கல்வி இருந்தா நாங்க முன்னேறிடுவோம்னு சொல்லி உலக கல்வி உலக கல்வின்னு குதிரைக்கு கடிவாளம் போட்டவங்க மாதிரி உலக கல்வி பின்னாடியே வந்து சென்று கொண்டு இருக்கிறாங்க. அதனால இந்த மார்க்க கல்வி அவங்க வந்து பொருட்படுத்துறதே இல்லை. மார்க்க கல்வி தானே பின்னாடி படிச்சுக்கலாம்னு சொல்லி மார்க்க கல்வியோட விஷயத்துல மிகவும் சர்வ சாதாரணமாக வந்து இருக்கிறாங்க. ஆனா இஸ்லாம் நமக்கு இப்படி ஒரு கல்வியை போதிக்கல. உலக கல்வி மார்க்க கல்வி என்று இஸ்லாம் நமக்கு பிரிக்கல. மாறாக பயனுள்ள கல்வி பயனற்ற கல்வி என்று இஸ்லாம் நமக்கு பிரித்து காட்டுகிறது. இந்த பயனுள்ள கல்வினா என்ன? ஒரு மனிதன் இன்னைக்கு இருக்கிறான், இந்த உலக கல்வியை படிச்சு நல்ல பட்டம் பதவியெல்லாம் பெற்று இருக்கிறான். இப்ப அந்த மனிதன் வந்து மார்க்க கல்வியினுடைய அறிவே வந்து அவனுக்கு இல்லை. அப்ப அந்த மனிதன் எப்படி இருப்பான்? லஞ்சம் வாங்க சொன்னா வாங்கிடுவான், தவறான செயல்கள் செய்ய சொன்னா செஞ்சிருவான். ஏன்னா அவனுக்கு அந்த மார்க்க கல்வியுடைய அறிவு சுத்தமா வந்து இல்லை. இதே அந்த மனிதன் உலக கல்வியும் படிச்சு மார்க்க கல்வியும் படிச்சிருந்தான்னு சொன்னா அந்த மனிதனுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும்? லஞ்சம் வாங்க சொன்னா வாங்கிடுவானா? வாங்க மாட்டான். ஏன்னா அவன் மார்க்க கல்வி படிச்சிருக்கான். தவறான செயல்களை ஈடுபட சொன்னா செஞ்சிருவானா? செய்ய மாட்டான். ஏன்னா அவன் மார்க்க கல்வி படிச்சிருக்கிறான். அப்போ உலக கல்வியோட மார்க்க கல்வியை சேர்த்து ஒரு மனிதன் படிக்கும் போது அந்த ஒரு மனிதன் நல்ல நேரான சீரான நற்குணமுடைய மனிதராக வந்திருப்பான். உலக கல்வி மார்க்க கல்வி இது ரெண்டையும் சேர்த்து படிக்கும் போதுதான் நமக்கு அந்த பயனுள்ள கல்வி வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வமன் சலக தரீகன் யல்தமிஸ் ஃபீஹி இல்மா, யார் ஒருவர் கல்வியினுடைய இந்த பாதையை தேடி செல்கிறாரோ சஹலல்லாஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னாத், அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த பாதையை லேசாக்குறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இன்னும் கல்வி கற்றவரும் கல்லாதவரும் ஒருபோதும் சமமாக முடியாது. இதனை குறித்து நிறைய பழமொழிகள் கூட இருக்குது. Wherever the learner goes is special. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த பழமொழி 100க்கு 100 பொருந்தக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆன்ல சொல்றான், உங்களில் நம்பிக்கை கொண்டோருக்கும் கல்வி வழங்கப்பட்டோருக்கும் பல தகுதிகளை உயர்த்துவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆன்ல வந்து சொல்லி காட்டுறான். அப்போ இப்படிப்பட்ட இந்த கல்வியை நம்ம பயனுள்ள வகையில வந்து கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்கணும். இன்றைக்கு இந்த கல்வியில பல வகையினர் வந்து இருக்கிறாங்க. முதல் வகையினர் யார் என்று சொன்னால், கல்வியினுடைய ஞானத்தை தானும் பெற்றுக்கொள்ளாம அவங்களால மற்றவங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லாம வந்திருக்கிறாங்க. இரண்டாவது வகையினர் யார் என்று சொன்னால், கல்வியினுடைய ஞானத்தை பெற்றிருந்து நம்ம மட்டும் பயனடைஞ்சா போதும், மற்றவங்க எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் மட்டும் பயனடைஞ்சா போதும், மற்றவங்க வந்து மற்றவங்களுக்கு பயன் தராதவங்களாக வந்திருக்கிறாங்க. மூன்றாவது வகையினர் யார் என்று சொன்னால், கல்வி ஞானத்தை தானும் பெற்று தானும் பயனடைஞ்சு அதன் மூலம் மற்றவங்களுக்கும் பயன் தரக்கூடியவங்களாக இருக்கிறாங்க.
இதுல நம்ம எந்த வகையினரை சேர்ந்தவங்களாக இருக்கணும்? மூன்றாவது வகையினரை சேர்ந்தவங்களா இருக்கணும். இப்ப நம்ம படிச்சிருக்கோமா, நம்ம படிச்ச கல்வியை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லி நம்மளும் அதுல பயனடைஞ்சிருக்கணும், மத்தவங்களுக்கும் நம்ம பயன் தரக்கூடியவங்களாக தான் வந்திருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஹைரக்கும், உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, யார் குர்ஆனை தானும் கற்று அதை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கின்றாரோ அவர்தான் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த கல்வியை பத்தி சொன்னோன்னா நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். நம்ம கற்றுக்கொண்ட இந்த கல்வி என்பது கையளவு தான். நம்ம கற்றுக்கொள்ளாதது இன்னும் இந்த உலக அளவு வந்து இருக்குது. இந்த கல்வி என்பது கடலை விட பெரிதாக வந்து இருக்கின்றது. இந்த கடல்ல எவ்வளவு தண்ணீர் இருக்குன்னு சொல்லி ஒரு மனிதரால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே மாதிரிதான் இந்த கல்வியும். அப்போ இந்த கல்வியில நம்ம பயனுள்ள கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக வந்து இருக்கிறோம். இந்த கல்வியினோட இந்த ஞானம் அதிகரிக்கணும்னு சொன்னா ரப்பி சுத்னி இல்மா, இறைவா எனக்கு கல்வியினோட இந்த ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. தினந்தோறும் குர்ஆன், ஹதீஸ், வசனம் இதெல்லாம் அதிக அதிகமா நம்ம படிக்க படிக்கதான் நமக்கு அந்த கல்வியினோட இந்த ஞானம் அதிகரிக்கக்கூடியதாக வந்திருக்கின்றது. எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதன் நாளைக்கு வந்து இல்லை. ஒரு மனிதன் இறந்துட்டான்னு சொன்னா அவனுடைய தாய்மார் அழுவாங்க, ஐயோ என் மகன் போயிட்டானேன்னு சொல்லி. அவங்க தந்தை அழுவாங்க, ஐயோ என் மகன் போயிட்டானேன்னு சொல்லி. அதுக்குன்னு அந்த தாயும் அந்த தந்தையை சேர்த்து அந்த மகனோட குழியில போட்டு புதைச்சிட முடியுமா? முடியாது. இதே அந்த மனிதன் சம்பாரிச்ச அந்த சொத்துக்களை எல்லாம் சேர்த்து புதைச்சிட முடியுமா? முடியாது. எது அவனோட கடைசி வரைக்கும் இருக்கும், அவன் இந்த உலகத்துல கற்றுக்கொண்ட அந்த கல்விதான் கடைசி வரைக்கும் அவன் கூட வந்து பயணிக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கு இந்த உலகத்திலையும் சரி, நாளை மறுமையிலையும் சரி, அவனுக்கு உதவக்கூடியது எதுன்னு சொன்னா அவன் கற்றுக்கொண்ட அந்த பயனுள்ள கல்வி தான் உதவக்கூடியதாக வந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்யறாங்க, இறைவா எனக்கு பயனற்ற கல்வியை விட்டு பாதுகாப்பு தான் சொல்லி. எனவே அப்படிப்பட்ட அந்த பயனற்ற கல்வியை விட்டு பாதுகாப்பு தேடி பயனுள்ள கல்வியை கற்றுக்கொண்டு நாளை சொர்க்கத்தில் நுழையும் நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக என்று கூறி பிரார்த்தித்தவளாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.